ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு 4 சேனல் வச்சுருக்கேன், ஒரே அட்ரஸ் ப்ரூஃப் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். நீங்கள் ஒரே அட்ரஸ் ப்ரூஃபில் 50 சேனல் கூட ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா? ஒரு சேனல் ஆரம்பித்து மானிட்டைசேஷன் ஆனதுக்கப்புறம் அந்த சேனலுக்குன்னு ஒரு ஆட்சென்ஸ் க்ரியேட் பண்ணுவீங்க. அதுக்குன்னு ஒரு அட்ரஸ் ப்ரூஃப், அதாவது ஐடி ப்ரூஃப் கொடுப்பீங்க, அட்ரஸ் பின் வெரிஃபிகேஷன் பண்ணுவீங்க. ஒரு சேனல் க்ரியேட் பண்ணியாச்சு அப்படின்னா அடுத்ததாக ஒரு சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த சேனலை அதே ஆட்சென்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு சேனலில் உங்களுக்கு எத்தனை சேனல் ஆரம்பிக்கிறீங்களோ ஒரே ஆட்சென்ஸில் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் என்னோடய பெஸ்ட்டு ஒரு விஷயம், நல்ல விஷயம் சொல்லுவேன் அப்படின்னா, ஒரு சேனலுக்கு ஒரு ஆட்சென்ஸ் வச்சுக்கிறது நல்லது. அடுத்த சேனல் ஆரம்பிச்சிங்கன்னா அடுத்த ஆட்சென்ஸ் வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு வீட்டில் ஒரே அட்ரஸை வந்து அம்மா ஒரு சேனல் ஆரம்பிச்சிருப்பாங்க, அப்பா ஒரு சேனல், அண்ணன் ஒரு சேனல், தம்பி, அந்த மாதிரிலாம் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ப்ரூஃப் இருக்கும். அட்ரஸ் வேணால் ஒன்றா இருக்கலாம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ப்ரூஃப் இருக்கும். அந்த ப்ரூஃபை வச்சு ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சேனல் ஆரம்பிச்சுக்கலாம். அதனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. யூடியூப் ரிலேட்டடாக எந்த டவுட்டுனா கமெண்ட் பண்ணுங்கள். அதற்கான வீடியோ அடுத்த வீடியோ வரும். உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர், 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். 8056118043ங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.